லகர ழகர ளகர சொற்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க. ம ல இர் மலர், ல இட்டு லட்டு, அ ல கு அழகு, கோ ல இம் கோலம், ப ல இம் பலம். அடுத்ததாக நம்ம வே இல் ல இம் வெல்லம், நி லா நிலா, ப இல் லி பள்ளி, ஏ லி எலி, பு லி புலி. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற சொற்கள் ஓ லி ஒளி, ப லு இன் பலூன், கா லை ம லை அ லை மு த லை சி லை சிலை, மா லை மாலை, இ லை இலை, வ லை வலை. இப்போ நம்ம ழகர சொற்கள் பார்க்கலாம். ப ழ இம் பழம், நி ழ இல் நிழல், கி ழ இங்கு கிழங்கு, கு ழ இந்தை குழந்தை, கு ழ இம்பு குழம்பு, உ ழ வ இர் உழவர், கி ழ மை கிழமை, ஆ ழ இம் ஆழம், வி ழி விழி, வ ழி வழி, கு ழி குழி, கோ ழி கோழி, ம ழை மலை, வா ழை வாழை, அ ழு ஹை அழுகை, க ழு ஹு கழுகு, க ழு தை கழுதை, ஏ ழு ஏழு, ஏ லு எழு, பு லு புழு. அடுத்ததாக நம்ம லகர சொற்கள் பார்க்க போகிறோம். கு ள இம் குளம், வி ல இக்கு விளக்கு, மி ல கு மிளகு, து ல சி துளசி, மி ல காய் மிளகாய், வே இல் ல இம் வெல்லம், கா லா இன் காளான், கி லி கிளி, பு லி புலி, ஓ லி ஒளி, வா லி வாளி, கு லி குழி, ப இல் லி பள்ளி, க ளிரு களிறு, த வ லை தவளை, கு வ லை குவளை, மு லை வ லை ய இல் வளையல், கா லை சு லை சுளை. நன்றி, வணக்கம்.